Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா உரை மருந்து ஃப்ரெண்ட்ஸ். இந்த உரை மருந்து பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நான் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து டாக்டர் சிவராமன் என்ன சொல்கிறாருன்னு இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
அன்னைக்கு வந்து ஒரு ஒரு இதாக தனித்தனியா உரைச்சி தாய்ப்பால் இழைச்சி கொடுத்தாங்க. உரமருந்துன்னு சொல்லி மாசிக்காய், கடுக்கா, சுக்கு, திப்பலி, அதிமதுரம் இது எல்லாத்தையும் போட்டு அக்கரகாரம் இதெல்லாம் அதிமதுர கஷாயம் போட்டு அரைச்சி ஒரு குச்சி மாதிரி வச்சு அதை பிறந்த ஒரு பத்து நாள்ல இருந்து அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் இழைச்சி இழைச்சி வைப்பாங்க. நிறைய நவீன அறிவியல் படித்தவங்க அதெல்லாம் தேவையில்லை, குழந்தைக்கு ஆறு மாசம் எதுவுமே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோடனே பல பேர் விட்டுட்டாங்க. ஒரு முறை இப்படித்தான் ஒரு பெரிய விவாதம் ஒரு பதினைஞ்சு இருபது ஆண்டுகள் இருக்கும். ஒரு மிகப்பெரிய தமிழ் பத்திரிகையில ஒரு எழுதிட்டாங்க, இது மாதிரிலாம் வசம்பு சேர்ந்தெல்லாம் கொடுக்கக்கூடாதுங்க. வசம்பு சேர்ந்ததுன்னா வசம்பு தெரியுமா, அதுல அர்சாலிக் ஆசிட்னு ஒன்று இருக்கு, அது நரம்பை பாதிக்கும் அப்படின்னு எழுதிட்டான். அவங்களும் அதை விற்கிறதுக்கு ஒரு பெரிய வெளியே போஸ்டர் போட்டு வசம்பு சேர்த்தால் பேச்சு வராது, அதுக்கு பேரே பேசாத குழந்தைய பேச வைக்கிறதுக்கு தான் வசம்புங்கிறது. ஆனா அப்படிலாம் போட்டாங்க. நான் ஒரே ஒரு வார்த்தை கேட்டேன், நீங்க போட்டீங்களே இந்த ஆஃபீஸ்ல வேலை பார்க்குற, அப்புறம் அந்த எழுதின டாக்டர் எழுதின அந்த மருத்துவமனையில வேலை பார்க்குற அத்தனை பேர்கிட்டையும் ஒரே ஒரு சர்வே எடுங்க, யாராவது வசம்பு நான் எடுக்கலை அப்படின்னு சொன்னா என்னையோட தூக்கி விட்டுருவோம். ஒரு சும்மா ஒரு வாதத்துக்கு எல்லார்ட்டையும் கேட்டா அங்க வேலை செஞ்ச இருநூறு பேரும் அவங்க அம்மா அப்பா வசம்பு கொடுத்துருக்காங்க, உரம் மருந்து கொடுத்துருக்காங்க. ஆனா இன்னைக்கு வந்து அதுல யாரெல்லாம்ப்பா பேசாம இருக்கீங்க, யாருக்கெல்லாம் கை கால் வழங்காம போச்சு, ஒருத்தரும் இல்லையே, அப்புறம் ஏன் இப்படி எழுதுனீங்க அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல நவீன அறிவியல்ல அர்சாலிக் ஆசிட் வந்து இது மாதிரி நரம்பை பலகீனப்படுத்தும். அர்சாலிக் ஆசிடை வசம்பை எப்படி பயன்படுத்துவாங்கன்னா, வசம்பை அப்படியே அரைக்க மாட்டாங்க, பேர் சொல்லாததுன்னு சொல்லுவாங்க, அதை சுட்ட கறியை தான் பயன்படுத்தும். வசம்பை வந்து சுடுவாங்க. வசம்பை சுட்டா அதுல இருக்க ஆர்சாலிக் ஆசிடுடைய எரித்தன்மை இருபத்தஞ்சு டிகிரியில அது காணாம போயிடும், இருபத்தஞ்சு டிகிரியில மேல போயிடும். அது ஒன்றும் அன்னைக்கு இருந்த சித்தர்களுக்கு தெரியாது, இருபத்தைந்து டிகிரியில் இதுல இருக்கக்கூடிய பீட்டா ஆர்சாலிக் ஆசிட் வெளியே போகலாம் தெரியாது. சுட்டுட்டா அது கெட்டு போகாது அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சதுல அப்படி வசம்பை பயன்படுத்தி தான் அன்னைக்கு வந்து உரம் மருந்து செய்யறப்ப எல்லாம் கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு அதை